ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி மிகவும் மோசமான ஒரு தோல்வியை சந்தித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலிய கேப்டனான பேட் கமின்ஸ் இந்திய அணி இந்த ஒரு செயலின் காரணத்தினால தான் தோல்வியை தழுவிருக்காங்க, rohit sharma தான் இதற்கு முக்கியமான காரணம், எங்ககிட்ட இப்படி ஒரு பிளேயர் இருந்திருந்தால் நாங்கள் இதை தான் செஞ்சுருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. இது தற்போது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கோபத்தை கிளப்பியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அதன் பிறகு அடிலைட் மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு டெஸ்ட் போட்டியாக பிங்க் பாலில் நடத்துச்சு. ஆனால் இந்த டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் மூன்றாவது நாளில் சில நாட் சில மணி நேரங்கள்லேயே இந்திய அணி ஆஸ்திரேலியா கிட்ட அடிபணிந்துட்டாங்க. அதுவும் மிகவும் ஒரு பரிதாபமான தோல்வி அப்படின்னு சொல்லலாம். முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி நூற்றி எண்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. ஆனால் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸ்லேயே முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களை அவங்க லீடு வச்சாங்க. இதுலேயே இந்திய அணி ரொம்பவே பலவீனமாக ஆஸ்திரேலியா அணி கிட்ட அடிபணிஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்துட்டாங்க. வெறும் பத்தொன்பது ரன்கள் நிர்ணயிக்கப்பட்ட டார்கெட்டை ரொம்ப ஈஸியாக சேஸ் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ்திரேலிய கேப்டனான பேட் கமின்ஸ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் முதல் போட்டியில் தோல்வியை தழுவுன போது எங்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. நான் அப்போவே சொல்லியிருந்தோம், நாங்கள் எப்படி கம்பேக் கொடுப்போம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அடுத்த போட்டியில் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், வேறு எதுவும் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். தற்போது அதை நாங்கள் செஞ்சு காட்டியிருக்கோம். இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இந்த அளவுக்கு ஈஸியாக எங்கள் கிட்ட தோப்பாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. அது மட்டும் இல்லாது முதல் போட்டியில் ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுடைய கேப்டன்சி ரொம்பவே அபாரமாக இருந்துச்சு. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் அணிக்கு திரும்பி இருந்தாலுமே கூட கேப்டன்சி பொறுப்பை பும்ரா கிட்ட தான் இந்திய அணி நிர்வாகம் கொடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதை நடக்கலை. எல்லாருமே தோனி ஆக்கிட முடியாதுல்ல. இந்த இடத்துல தோனி இருந்திருந்தால் கண்டிப்பாக இதை தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் சிறப்பாக கேப்டன்சியில் செயல்படாததன் காரணத்தினால அவங்க அந்த தொடரில் பாதியிலேயே தன்னுடைய ஓய்வு முடிவை டெஸ்ட் போட்டிகளில் இருந்து அறிவித்தாங்க. உடனடியாக virat kohli அவர்களிடம் கேப்டன்ஷிப் பொறுப்பை அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு இந்திய அணி டெஸ்ட் போட்டிகளில் பல வரலாற்று சாதனைகளை வந்து பண்ணாங்க. அதாவது தனக்கு ஒரு விஷயம் செட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே மகேந்திர சிங் தோனி அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த தொடர் பாதியிலேயே கேப்டன்ஷிப் பொறுப்பை விட்டு கொடுத்துட்டு அவங்க டெஸ்ட் cricket போட்டியில் இருந்து ஓய்வு பெற்றாங்க. ஆனால் rohit sharma அவர்கள் தற்போது அது போன்ற ஒரு விஷயத்தை அவங்க செய்யாமல் விட்டது தான் தற்போது இந்த போட்டியில் அவங்க மோசமாக தோல்வியை தழுவுனதுக்கு காரணமாக இருக்குது. தோனி அவர்கள் போனதுக்கப்புறம் இந்திய அணி பல ஐசிசி தொடர்களில் செமிஃபைனல், ஃபைனல் ஆடி இருந்தாலுமே கூட அவங்க கோப்பையை வெல்லாமல் தோல்வியை தழுவுனதுக்கு தோனி மாதிரி ஒரு தலைவன் அவங்க அணியில் கேப்டனாக இல்லாமல் இருப்பது தான் காரணம் அப்படின்னு சொல்லி தற்போது பேட் கமின்ஸ் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.